CHENNAI DREAMLAND சொந்தங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்த்தோன்னா ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் உங்கள் முன் கொண்டு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் நியூவாக பார்க்குறீங்கன்னா உங்கள் வீட்டு பிள்ளையா உங்களில் ஒருவனாக நினச்சி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம சேனலை பார்த்து எக்கச்சக்கமான கஸ்டமர் வீட்டு மனை வாங்கி வீடு கட்டி பலன் அடைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் ஒரு நாள் உங்கள் கனவு வீட்டை கட்டுவீங்கன்றதுக்கு நான் ஆணித்தனமாக சொல்கிறேன். அதனால தாங்க நான் சொல்கிறேன், இந்த நேரத்தில் நம்ம சேனலை பார்த்த அத்தனை வாடிக்கையாளருக்கும் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இடம் தாங்க நம்ம ரெட்ஹில்ஸு. ஸோ ரெட்ஹில்ஸுன்ற அளவுக்கு ஆச்சரியமாக வளர்ச்சி அடைஞ்சிச்சுங்க. எதனால் அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி villivakkam அயனாவரம் கூட தோத்துருங்க நம்ம ரெட்ஹில்ஸுக்கிட்ட. அந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி நம்ம ரெட்ஹில்ஸுங்க. இன்றைக்கி ரெட்ஹில்ஸை பார்த்தா பணம் கொடுக்குற இடமாவே மாறிடுச்சுங்க. சரிங்களா? ஸோ ரெட்ஹில்ஸில் இல்லாதது எதுவுமே கிடையாதுங்க. சரிங்களா? நீங்கள் சின்ன குண்டூசிலேருந்து டைமண்ட் வரையும் நீங்கள் ரெட்ஹில்ஸில் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு மாபெரும் வளர்ச்சி தாங்க நம்ம ரெட்ஹில்ஸ். ரெட்ஹில்ஸை போய் சொல்ல போனால் நார்த்து சென்னையிலே மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சின்னு சொல்லலாங்க. சரிங்களா? ஸோ பாருங்க, இது ரெட்ஹில்ஸா இல்லை மினி டி நகரன்ற அளவுக்கு ஆச்சரியம் ஆச்சரியம் இருக்குங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு ரெட்ஹில்ஸுடைய இடத்துடைய மதிப்பும் சரி, ரெட்ஹில்ஸுடைய டெவலப்மெண்ட்டும் எல்லாமே மாறிடுச்சுங்க. ரெட்ஹில்ஸில் பார்த்தோன்னா வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜ் ஒன்று ஹாஸ்பிட்டல் கட்டிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நேர்முகமும் மறைமுகமும் குறைஞ்சது ஒரு இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? அந்த ஹாஸ்பிட்டல் கரெக்டாக நம்ம சைட்டு இப்போ சொல்ல போனால் ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம சைட்டுக்கு வந்துடலாங்க. சரிங்களா? அதனால Vandalur to Minjur bypass ring road almost எல்லாருக்குமே தெரியும். இந்த ரிங் ரோடு வந்து நம்ம ரெட்ஹில்ஸ் வழியாக தாங்க கிராஸ் ஆகுது. அதுலேயும் ஃபியூச்சர் மெட்ரோவும் பிளான் பண்ணியிருக்காங்க. அப்போது லேண்டுடைய ரேட்டு எக்கச்சக்கமாக மாறத்துக்காண்டிய பாசிபிலிட்டி அத்தனையுமே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி மாதாவரம் டு சிறுசேரி வரையும் மெட்ரோ கனெக்டிவிட்டி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த மெட்ரோ கனெக்டிவிட்டி வந்ததால் லேண்டு ரேட்டு எந்த அளவுக்கு எக்கச்சக்கமாக மாறி இருக்கு உங்களுக்கே தெரியும். இதுதாங்க ரெட்ஹில்ஸுடைய டிப்போ. இந்த இடத்துல இருந்து நீங்கள் தமிழ்நாட்டுக்கு எங்கே வேணால் ஈஸியாக அக்சசபிள் பண்ணலாங்க. அத்தனை பஸ்ஸும் இங்கிருந்து இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போ மாதாவரம் டு ரெட்ஹில்ஸ் வரையும் மெட்ரோ கனெக்டிவிட்டி கொண்டு வந்திருக்காங்க நம்ம டோல் வரையும். அதனால ரெட்ஹில்ஸுக்கும் மெட்ரோ வந்துச்சுன்னா லேண்டு ரேட் எக்கச்சக்கமாயிடுங்க. இன்னைக்கு ரெட்ஹில்ஸில் இல்லாத எதுவுமே இல்லைங்க. இப்போ நீங்கள் பார்க்க தான் பிவிஆர் மால்ஸுங்க. P V R mall, Galaxy mall, Revathi மால்னு சொல்லிட்டு அத்தனையுமே நம்ம ரெட்ஹில்ஸில் இருக்குங்க. ஸ்கூல் அண்ட் காலேஜ், வேலை வாய்ப்புன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான டெவலப்மெண்ட்டு இன்றைக்கி ரெட்ஹில்ஸில் இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. நான் காட்டுற சைட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மி விலைங்க. கரெக்டாக ரெட்ஹில்ஸ் பஸ் ஸ்டாப்லேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு சைட்டுக்கு போயிடலாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு மேற்பட்ட ஆச்சுன்னா நீங்கள் சைட்டை வந்து பார்க்கவே வேணாம். அந்த மாதிரியான ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நான் உங்களுக்கு முன் கொண்டு வந்திருக்கேன். சைட்டுடைய வியூஸை நான் உங்களுக்கு காட்டுற பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிரும். சைட்டுடைய டீட்டெயில் நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன் பாருங்கள். ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க வரும். ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான் வரும். C M D A RERA அப்ரூவ்டான ஒரு மனைப்பிரிவு. ஸோ சைட்டுடைய வியூஸ் பாருங்கள். சைட்டுக்குள்ளே என்னெல்லாம் டெவலப்மெண்ட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தா சைட்டுக்குள்ளே தார் ரோடு போட்டிருக்குங்க. பாருங்கள், தார் ரோடு போட்டிருக்கோம். இபி கனெக்ஷன் ஆல்மோஸ்ட் போட்டு முடிச்சிட்டோம். சரிங்களா? இபி கனெக்ஷன் கொடுத்துருக்கோம், ஸ்ட்ரீட் லைட்டு கொடுத்துருக்கோம், ஃபைவ் கேட்டட் கம்யூனிட்டி சுல் சுற்றி கேட்டட் கம்யூனிட்டி போட்டு கொடுத்துருக்கோம். ஃபைவ் இயர் மெயின்டெனன்ஸு செக்யூரிட்டி முதல் கொண்டு இருக்காங்க. சூப்பரான சைட்டுங்க. உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் ரொம்ப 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 கம்மி விலைங்க. இந்த அமௌண்ட் இந்த பட்ஜெட்டுக்கு யாரும் கொடுக்கவே மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபான்றதை நம்ம கொடுக்குறோம். ஏன்னா கம்பெனி ஒரு thirty five years company, Thanigai estate and construction சொல்லிட்டு லைஃப் டைம் கேரண்டியும் ப்ரொவைட் பண்ணுறாங்க நீங்கள் வாங்குற சொத்துக்கு. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. ரெட்ஹில்ஸ் பஸ் ஸ்டாப் வந்து கரெக்டாக அஞ்சு நிமிஷம் சைட்டு இருக்குது. சூப்பரான சைட்டு, சூப்பரான லொக்கேஷன். ஆர்பி கோதி ஜெயின் உமன்ஸ் காலேஜ் எல்லாருக்குமே தெரியும். அந்த காலேஜுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தாங்க இந்த சைட்டு இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி கண்டிப்பாக யூஸ் ஆகும் இந்த இந்த ப்ராப்பர்ட்டி. எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி ரெட்ஹில்ஸில் எடுத்தீங்கன்னா அடுத்தது நீங்கள் தாங்க கோடீஸ்வரர் லட்சாதிபதினு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி இருக்குது. இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you, நன்றி, வணக்கம்.